لا تأكلوا الربا أضعافا مضاعفة واتقوا الله لعلكم تفلحون. صدق الله العظيم. அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைய 20 ரக்காத்துகளில் சூரா ஆல இம்ரான் முடிவுற்றது. சூரா ஆல இம்ரானில் முழுக்க அல்லது இதற்கு முன்னால் உள்ள பக்ராவிலும் சரி ஆல இம்ரானிலும் சரி மிக அதிகமாக பொருளாதாரம் குறித்து சம்பாத்தியம் குறித்தெல்லாம் நிறைய வசனங்கள் வந்தது. நேற்றைக்கும் இன்றைக்கும் ஓதப்பட்ட வசனங்களில் மிக அதிகமாக இடம்பெற்றது வட்டி குறித்த வசனங்கள். இன்றைக்கும் நீங்கள் வட்டியை பன்மடங்காக சாப்பிட வேண்டாம், வட்டியை சாப்பிடாதீர்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்கிற வசனம் இன்றைக்கு 13வது ரக்காயத்தில் ஓதப்பட்டது. காலத்தினுடைய மாற்றத்தில் மிக பெரிய பெரிய பாவங்கள் எல்லாம் சன்னமான சின்ன பாவமாக மலிந்து போய்விட்ட ஒரு சூழல் இன்றைக்கு பரவலாக இருக்கிறது. எல்லா பாவங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி சில வருடங்களிலேயே அன்றைக்கு வாழ்ந்தவர்கள் பேசினார்கள், காலம் ரொம்ப கெட்டு போச்சு, எல்லா பாவத்தையும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, ரசூலுல்லாஹ் உயிரோடு இருந்தப்போ இப்படி இல்லை, இப்ப ரொம்ப மோசமா போச்சு அப்படின்னு எல்லாம் அவங்க பேசுனது 1000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படின்னா இன்னைக்கு உள்ள சிச்சுவேஷன் எதுவெல்லாம் பெரிய பாவமோ பெரிய பாவம் எல்லாம் கொஞ்சம் சன்னமாக்கப்பட்டிருக்கிறது. பெரிய பாவத்தினுடைய அந்த கன பரிணாமம் இன்றைக்கு இல்லை. அது நீங்கள் வட்டி ஆனாலும் விபச்சாரமானாலும் பெற்றோரை நோவினை செய்வதானாலும் என்னென்னவெல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாவம் என்று பட்டியலிட்டிருக்கிறார்களோ அந்த பட்டியலிட்ட பாவங்கள் எல்லாம் மலினமாகிவிட்டது இன்றைக்கு. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகி ஒரு மீறி போனா 30 வருஷம் தான் ஆச்சு. அன்னைக்கே சொன்னாங்களாம், என்னப்பா இப்படி பாவம் பண்றீங்க, ரசூலுல்லாஹ்வோட காலத்துல எங்கள்கிட்ட உஹது மலை மாதிரி பெரிய அளவுல நாங்க நினைச்ச பாவம் எல்லாம் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஈ கொசுவினுடைய தலையளவுக்கு வந்துருச்சேப்பான்னு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன போது ரொம்ப காலத்துக்கு முன்னால.
அப்போ ஒரு 14 நூற்றாண்டுகளில் பாவங்கள் அதனுடைய உயர்ந்த தரத்தில் அது ரொம்ப பயங்கரமானதுங்கிற நிலையில இருந்து அது சாதாரணமானது அப்படிங்கிற நிலைக்கு இறங்கிட்டோம். அன்பிற்குரியவர்களே, கியாமத்து நாளுடைய முக்கியமான அடையாளங்கள்ல ஒரு அடையாளம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், பெரிய பாவங்களை பெயரை மாற்றி வைத்துக் கொண்டு செய்வார்கள். வயுசம்மூனஹு பிகைரி இஸ்மி. ஒரு மது நேரடியாக அதை கல்லு சாராயம் அப்படின்னு எல்லாம் சொல்லாம ஏதாவது பெயரை மாற்றி விடுவார்கள், அதை ஆகுமாக்கி விடுவார்கள். வட்டி வட்டி கூடாது, அப்ப அதற்கு ஏதாவது பெயரை மாற்றி அதை அப்படி இப்படி இப்படி வாங்கினா இல்லையாமா, அப்படி வாங்கினா இல்லையாமா, அது 0% ஆமா, சர்வீஸ் சார்ஜ் தானமாமா, வட்டி இல்லையாமா, என்னென்னமோ சொல்லி பெயரை மாற்றி ஹலாலாக்குகிற ஒரு சூழல். இன்னைக்கு எல்லா பாவத்தையுமே லேபிளை மட்டும் ஒட்டிடுறோம், வேற லேபிள். அசல்ல உள்ளுக்குள்ள அதே வட்டி தான், அதே விபச்சாரம் தான், அதே மது தான், அதே திருட்டு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யோசிச்சா இப்படி பாவங்கள் அதனுடைய எடை ரொம்ப குறைஞ்சு போச்சு. அதுல குறிப்பாக வட்டி மார்க்கத்துல சந்தேகத்திற்கு இடம் இல்லாமல் அதை எந்த காலத்திலையும் மார்க்கம் சின்ன பாவம் லிஸ்ட்ல சேர்க்கல, பெரும்பாவம் பட்டியலிலே வைத்திருக்கிறது. 7 பாவங்கள் உங்களை கொன்றுவிடும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்ன பாவங்கள்ல ஷிர்குக்கு அடுத்தபடியாக வட்டியும் வருகிறது. அந்த 7 அஸ்ஸபுல் மூபிகாத், அஸ்ஸபுல் முஹ்லிகாத், மனிதர்களை கொல்லும் 7 பாவங்கள், அதுல வட்டி வருகிறது. திருக்குர்ஆனில் நேற்றும் இன்றைக்கும் மட்டும் சுமார் 4 வசனங்கள் வட்டி குறித்து போதப்பட்டது. நாலுமே வட்டியை பத்தி 4 செய்தி சொல்லுது. நாம தெரிஞ்சுக்க வேண்டியது 4 செய்திங்க. ஒன்னாவது செய்தி, யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். மறுமையிலே வட்டி கொடுத்தவன், வாங்கியவன், வட்டிக்கு உடந்தையாக இருந்தவன், கணக்கெழுதியவன், வட்டிக்கு உதவியவன், துணை போனவன், கணக்கெழுதியவன், எல்லாருமே, இது எல்லாமே சம அளவில் குற்றமாக சொல்லுகிறார். வட்டி பரிவர்த்தனை உடையவன் மறுமை நாளில் சைத்தான் பிடித்தவனை போல எழுவான். அதாவது எல்லாரும் நார்மலா எந்திரிக்கிற மாதிரி எந்திரிக்காம பைத்தியம் பிடிச்ச மாதிரி கிளம்பி எந்திரிச்சான்னா புரிஞ்சுக்கலாம், இவன் வட்டியோடு தொடர்புடையவன், வட்டி பரிவர்த்தனையிலே சம்பந்தம் உள்ளவன். யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். ரெண்டாவது அல்லாஹ் சொன்னான், இதுவும் நேற்றைக்கு ஓதப்பட்ட வசனம், வதரு மா பக்கிய மினர் ரிபா, ஈமான் கொண்டவர்களே இதுவரை உள்ளது போகட்டும், இனிமேல் உள்ள வட்டியை விட்டு விடுங்கள். ஃபைன் லம் தஃஅலு, நீங்கள் விடவில்லையானால் ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹ், அல்லாஹுவோடு போருக்கு ஆயத்தமாகுங்கள், அல்லாஹுவோடு போருக்கு வாருங்கள். வார்த்தை ரொம்ப கடுமையான வார்த்தை இது. நான் தண்டனை கொடுத்துருவேன் அப்படின்னு அல்லாஹ் மிரட்டுறது வேற. ஆனா நீ இந்த பாவத்தை விடாம செய்யறன்னா வா, உனக்கு எனக்கு இனி யுத்தம் தான். நான் வந்து வார டிக்ளேர் பண்ணிட்டேன், வா போர் செய்யலாம் வா. அல்லாஹுவோடு போருக்கு கூப்பிடுவதென்றால் திருக்குர்ஆனிலே இருக்கிற பாவங்களில் இந்த ஒண்ணுக்கு மட்டும்தான் நீ எங்கோட போருக்கு வான்னு கூப்பிடுறான் அல்லாஹ். தாயிஃப்ல கடைசியா முஸ்லிமானவங்கல்ல சகீப்னு ஒரு கோத்திரம். இந்த சகீப்ன்ற கோத்திரத்துக்கும் மக்காவிலே அபூஜகளுடைய கோத்திரமான பனு மஹ்சூமுகளுக்கும் இடையில வட்டி பரிவர்த்தனை இருந்தது. எக்கச்சக்கமான தீனார் திருகம் எல்லாம் வர வேண்டியது இருந்துச்சு. பார்த்தா இந்த ஆயத்து இறங்கிருச்சு, வட்டி விட்டுறணும்னு சொல்லி. அப்போ மதீனாவிலே இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கடிதம் எழுதி கேட்டாங்க, ஆமா விட்டுறணும், இதுக்கு மேல நீங்க விடலைன்னா அல்லாஹ் கூட ரசூல் கூட நீங்க யுத்தத்துக்கு தயாராயிட்டீங்கன்னு சொன்ன உடனே முழுமையாக தள்ளுபடி செய்யப்பட்ட வட்டி அது. ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜில வைத்து அறிவித்தார்கள். அலா அன்ன ரிபல் ஜாஹிலிய்யத்தி மௌதூ, அறியாமை காலத்திலே செய்யப்பட்ட எல்லா வட்டியும் தள்ளுபடி செய்யப்படுகிறது. ஆக இந்த ரெண்டாவது செய்தி, ஒண்ணு மறுமையில சைத்தான் முடிச்ச மாதிரி எந்திரிப்பான், ரெண்டாவது அல்லாஹுவோடு அவர்கள் யுத்தம் புரியட்டும். மூணாவது இன்றைக்கு ஓதப்பட்டது, லா தஅகுலு ரிபா அضعஃபன் முதாஅஃபா, வட்டியை நீங்கள் அதை பெருக்கி பெருக்கி பன்மடங்காக நீங்கள் அதை சாப்பிடாதீர்கள். வட்டியை சாப்பிடுவது ஏறத்தாழ குர்ஆனுடைய ஹதீஸினுடைய பார்வையில் வயிற்றிலே அவர்கள் நெருப்பை சாப்பிடுகிறார்கள். இந்த மூன்று செய்திகள் குர்ஆனில வட்டியை குறித்து ரொம்ப அழுத்தமாக வந்தது. நாலாவது வட்டியை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற வாக்குறுதி ஒன்று இருக்கு. யம்ஹகுல்லாஹு ரிபா, அழித்தே தீருவான், அழித்தே தீருவான். நீங்கள் உலகம் முழுக்க திவாலாகி போன வங்கிகள்கிட்ட போய் ஏன் திவாலானன்னு வரலாறு கேளுங்கள். பார்க்கறதுக்கு கொஞ்ச நாள் வளர்ற மாதிரி தெரியும். இந்த வட்டியில சம்பாதிக்கிறவங்களாம் பாருங்களேன், டப்பு டப்புன்னு தடாப்புடான்னு இடத்த வாங்குவார், வீடு பில்டிங் எல்லாம் கட்டுவார், அடாப்புடான் பாரு, என்னடா இந்த அளவுக்கு வருமானம் வருதுன்னு நினைப்போம்.
பூரா வெடிச்சு சுக்குநூறு ஆயிரும்னு அர்த்தம். ஒரு உடம்பு ஒருத்தருக்கு ஏறுதுன்னா அளவா ஏறணும். அப்படி மாசத்துல 1 கிலோ 2 கிலோ அப்படி அப்படி ஏறினா பரவாயில்ல. புஷ்ஷுன்னா பஸ்ட் ஆயிரும். ரொம்ப வேகமா ஒருத்தர் பயங்கரமா குண்டாயிட்டே போறாரு, வாரம் வாரம் 5 கிலோ 10 கிலோ ஏறுறாருன்னா வெடிக்க போறாருன்னு அர்த்தம். வலவ் அஅஜபக கஸ்ரத்துல் ஹபீத், குர்ஆன்ல வருகிறது. ஹபீத் கெட்ட சம்பாத்தியம் நல்லதும் கெட்டதும் சமமாகாது ஒருபோதும். ஆனா உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஹபீத் இந்த கெட்ட வருமானம் பயங்கரமாக தெரியும். கெட்ட வருமானம் வளர்வது போன்று தெரியும். இது வளர்றது ஆபத்தான வளர்ச்சி. கிதாபுகள் எல்லாத்திலையும் மின் அஹ்பத்தில் அக்ஸாப், சம்பாத்தியங்களிலேயே கேடுகெட்ட சம்பாத்தியம் வட்டி அப்படின்னு எழுதுறாங்க. நீங்க வட்டின்னு ஒண்ண வட்டி கடைன்னு போர்டு போட்டு நம்ம ஒருத்தர் கடை வச்சு உட்கார்ந்து இருக்கிறாருன்னு கற்பனை பண்ண வேண்டாம். வட்டியை கொடுக்குறவங்க, வாங்குறவங்க, சம்பந்தப்படுறவங்க, அப்பப்ப போய் டப்புன்னு நின்று லோன்ல நிக்கிறவங்க. அது ஒரு காலத்துல இந்த உம்மத்துக்கு லோன் அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருந்தது. இன்னைக்கெல்லாம் சர்வ சாதாரணமா. சில பேர்த்துக்கு எந்த பேங்க்லயும் லோன் இல்லைன்னா தூக்கம் வர மாட்டேங்குது. போய் எங்கேயாவது ஒரு லோனை போட்டு வச்சுக்கிறாங்க. அதாவது காலம் முழுக்க கடனாளியா இருக்கணுங்கிறதே பல பேர்த்துக்கு லட்சியம். யாருக்காவது ஏதாவது வச்சுக்கிட்டே இருக்கணும், எங்கேயாவது ஒரு வங்கிக்கு நம்ம கட்டிக்கிட்டே இருக்கணும். வாங்குகிற சம்பளம் அல்லது நாம் செய்கிற தொழிலின் மூலம் ஏற்படுகிற சம்பாத்தியம் எல்லாம் பரக்கத்தே இல்லாமல் போய்விடும் நீங்கள் எங்காவது வட்டி கட்டி கொண்டிருந்தார். சில பேர்லாம் அழகா 3 வண்டி வாங்கி வச்சிருக்காரு, 3 வண்டிக்கும் 3 பேங்க்ல வட்டி கட்டிட்டு இருக்காரு. இன்னும் 20 வருஷத்துக்கு கட்டிட்டே இருந்து மொத்தா போயிடுவாரு. நல்லா பாதுகாக்க வேண்டும். வட்டி பரிவர்த்தனையோடு அப்படி ஒரு டச்சிலேயே இருக்கணுங்கிறது. சில பேருக்கு இப்படி நினைப்பு வருது, ஏன் இஸ்லாம் இதையெல்லாம் தடை செய்து விட்டுறலாம் அல்ல அப்படின்னு. மார்க்கத்திலே துவக்க காலத்துல இருந்து சில விஷயத்துல கொள்கை கோட்பாடு உண்டு. அதுல சமரசம் எல்லாம் யாரும் எப்பவுமே செய்ய முடியாது. குல்லு கர்மின் ஜர்ர நஃபான் ஃபஹுவ ரிபன், ரசூலுடைய வார்த்தை. உங்களுக்கு பிரயோஜனத்தை கொண்டு வந்து கொடுக்கிற எந்த கடனாக இருந்தாலும் அது வட்டி தான். கடன் கேட்கிறேன், 1 லட்ச ரூபா கொடுங்க, ஒரு 1 லட்ச ரூபாய் எனக்கு கொடுத்தாரு, 1 லட்ச ரூபாய் திருப்பி கொடுக்குறேன், இதோட நிறுத்திக்கணும். 1 லட்சத்துக்கு 1 லட்சத்தோட. பணமா கேட்காம வேற வழியில டிமாண்ட் பண்ணாலும் அது வட்டி என்கிறார்கள் ரசூலுல்லாஹ். பலனை சேர்க்கிற, பலனை கேட்கிற எந்த கடனும் வட்டி. 1 லட்ச ரூபாய் தர்றேன், கொஞ்சம் அந்த இதை கொஞ்சம் பார்த்து எனக்கு பண்ணி கொடுத்துருங்க, வட்டி அது. நீ காசாக கேட்கவில்லை, வேறு பலனாக கேட்கிற. குல்லு கர்லின் ஜர்ர நஃபஅன் ஃபஹுவ ரிபன். சரி, ஏன் மார்க்கம் கூடாதுங்குது? என்ன காரணம்?
மார்க்கம் கூடாதுன்னு சொல்றதுக்கு ஒண்ணு என்னன்னா, பகரம் இல்லாமல் செய்யப்படுகிறது. அந்த எக்ஸ்ட்ரா வர்ற காசுக்கு பகரம் கிடையாது. அந்த எக்ஸ்ட்ரா வர்ற விஷயத்துக்கு நாம என்ன உழைச்சோன்னு தெரியல, அது ஏதோ அதிகமா வருது. வேற வார்த்தையில சொல்றதுன்னா, வட்டியை மட்டும் இஸ்லாமோ அல்லது சமயங்கள் ஊக்குவிக்குமானால் என்ன ஆகும்னா, உலகத்துல இருக்கிற சம்பாத்தியம் பூரா நின்று போயிடும், உழைப்பே நின்று போயிடும். ஆமா, நான் போய் கஷ்டப்பட்டு விவசாயத்துல நின்று அதை இதையும் பண்ணாதான் எனக்கு காசுங்கிற மாதிரி இருக்கிறப்போ, ஒண்ணும் இல்லை, அப்படி காசை கொடுத்தோம்னா எக்ஸ்ட்ரா காசு வந்துரும்னா அத்தனை பேரும் அதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. யாரு உழைப்பா? எதுக்கு போய் அந்த வேலையை செய்யணும்? எதுக்கு போய் அரிசி ரெடி பண்ணணும்? எதுக்கு போய் மாவு அரைக்கணும்? எதுக்கு போய் கூலி வேலை செய்யணும்? எதுக்கு வண்டி ஓட்டணும்? ஒண்ணும் வேணாமே, காசை கொடுத்தா எக்ஸ்ட்ரா காசு கிடைக்கும். சரி, உலகத்துல இருக்கிற எல்லாரும் இதுல இறங்கிட்டோம், உலகத்தின் இயக்கம் ஸ்தம்பித்து போகும். வட்டியை ஆழமா ஆய்வு செஞ்சா இஸ்லாத்தினுடைய பார்வை புரியும். பொதுவாகவே உலகம் இயங்குறது எதுல தெரியுமா? பொருட்களை உருவாக்குவதிலும் அதை கொண்டு வந்து சந்தைப்படுத்துவதிலும். அரிசி ஒன்றை இருக்கா கொடு, இந்த காசு வாங்கிக்கோ. உன்ட கோதுமை இருக்கா கொடு, காசு வாங்கிக்கோ. உன்ட கத்திரிக்காய் தக்காளி இருக்கு கொடு, காசு வாங்கிக்கோ. நீ இந்த வேலையை செஞ்சிருக்க, உனக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவு கூலி, இந்த காசு வாங்கிக்கோ. ஏதேனும் ஒரு பண்டம் வர வேண்டும், காசு கொடுக்க வேண்டும். நான் வட்டியில் என்ன தெரியுமா, உங்ககிட்ட இவ்வளவு காசு இருக்கா கொடு, இந்த காசு நான் தர்றேன், காசு வச்சுக்கோ, நீ எக்ஸ்ட்ரா காசு கொடு. பண்டங்கள் பரிமாறாமல் காசு மட்டுமே பரிமாறினால் உலக இயக்கம் நின்று போகும். நாம சாப்பிடுற ஒரு சாப்பாட்டுக்கு பின்னாடி எத்தனை பேர் உழைக்கிறாங்க? உதாரணமா ஒரு பிரியாணி, அதனுடைய அரிசி சமாச்சாரங்கள் எங்கிருந்தோ தோட்டத்திலிருந்து புடிச்சிட்டு வந்தீங்கன்னா 1000 பேருடைய உழைப்பு இருக்கும். அதுல இருக்கிற இஞ்சி பூண்டுக்கு பின்னாலே 100 பேருடைய உழைப்பு இருக்கும். அதுல இருக்கிற பட்டகிராம்பு ஏலக்காய்க்கு பின்னாலே பெரிய உழைப்பு இருக்கும். அதனுடைய தக்காளி ஜாமான்கள் மசாலாவுக்கு பின்னாலே ஏராளமான பேருடைய உழைப்பின் ஒட்டுமொத்த பலன் ஒரு பிரியாணி. இங்க வட்டியில என்ன தெரியுமா, நீயும் காசு அவனும் காசு, நான் 100 ரூபா கொடுக்குறேன், நீ 150 ரூபாயா எனக்கு திரும்ப கொடு. எவ்வளவு நாளைக்கு இது உலகத்தின் இயக்கம் நின்று போகும். சம்பாத்தியத்தை உழைப்பதை ஊக்குவிக்கவே முடியாது. அதனால் தான் மார்க்கம் வேண்டாம் என்கிறார். இன்னொரு வகையில இன்னைக்கெல்லாம் இந்த ஹியூமானிட்டி, ஹியூமன் பீயிங் எல்லாம் பேசுறாங்களே, மனிதாபிமானம் கெட்டு குட்டிச்சவராயிரும் மனிதாபிமானம். காரணம், எப்போதுமே வட்டியை கேட்கிற நிலைமையில ஏழைகள் தான் இருப்பார்கள், கொடுக்கிற நிலைமையில எப்பவுமே பணக்காரன் தான் இருப்பான். மீண்டும் மீண்டும் இவன் கொடுத்து அவர்களை புழிகிற போது பணக்காரன் ஏழைகளின் மீது அக்கிரமம் புரிகிற ஒரு சூழ்நிலை வட்டியில வளரும், வட்டியில அது ஊக்குவிக்கப்படும்.
ரொம்ப சிம்பிளா பாமரர்களுக்கும் விளங்குற மாதிரி சொல்றதுன்னா, ஒருத்தர் வீட்டுல 1 லட்சம் ரூபாய் வச்சிருக்காரு, சும்மா வச்சிருக்காரு, பீரோல பூட்டி வச்சிருக்காரு. இன்னும் ஒரு வருஷத்துக்கு அவருக்கு அந்த 1 லட்ச ரூபாய் தேவையில்லை, ஸ்லீப்பிங் மோட்ல இருக்கு காசு. அப்படியே அந்த 1 லட்ச ரூபா இன்னும் 2-3 வருஷம் வரைக்கும் அவருக்கு அந்த காசு தேவையே இல்லை. இந்த நிலைமையில அந்த காசை பக்கத்துல உள்ள வீட்டுக்காரன், அவன் வீட்டுல ஒரு மவுத்து, அல்லது அவன் வீட்டுல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க, அவனுக்கு ஏதோ ஒரு அவசரம், சீரியஸ், அவன் வந்து பீரோல இருக்கிற காசை கேட்கிறான். நீ இவனுக்கு கொடுக்கலன்னாலும் அது தூங்கிட்டு தான் இருக்கும், நீ கொடுத்தாலும் அதே 1 லட்ச ரூபாய் அவன் திரும்ப கொடுக்க போறான். இவன் என்ன பண்றான் தெரியுமா? எடுத்து பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட கொடுத்து 1 லட்ச ரூபா வச்சுக்கோ, ஒரு மாசத்துல திருப்பி கொடுத்துரு, ஒரு மாசத்துல இந்த மாதிரி இப்படி இப்படி தரலன்னா எனக்கு இவ்வளவு கொடு, 1.10 கொடு, 1.20 கொடுன்னு தூங்குற காசுக்கு எக்ஸ்ட்ரா கேட்கறான் இல்லையா? மனிதாபிமானம் செத்து போனவன் இவன். இது மனிதாபிமானத்தை குழி தோண்டி புதைச்சிடும். அன்பிற்குரியவர்களே, மதுவை விடவும் மோசமானதாக, விபச்சாரத்தை விடவும் மோசமானதாக வட்டிதான் பார்க்கப்படுகிறது. நிறைய பேர் இன்னைக்கு எல்லாரும் கடை கண்ணி பேங்க் அது இதுன்னு போயிட்டதுனால நம்மளா நினைச்சுக்கிறது விபச்சாரம் ரொம்ப மோசம், மது குடிக்கிறது ரொம்ப மோசம். அவர் குடிக்கவெல்லாம் மாட்டாரு, கொஞ்சம் அந்த வரவு செலவு அவருக்கு இருக்கும்பாங்க. குடிச்சாலும் கூட பரவாயில்ல போல தெரியுது, இது அதை விட மோசம். மதீனாவுல மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனாவுடைய இமாம் அவங்க தான். வலா யுஃப்தா லா யுஃப்தா வ மாலிகுன் ஃபில் மதீனா. மதீனாவில இமாம் மாலிக் இருந்தால் வேற யாரும் ஃபத்வா கொடுக்க கூடாது. அபாரமான ஆற்றல் பெற்ற இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி மதீனால இருக்கிறாங்க. அந்த நேரம் ஒரு ஆள் ரோட்ல குடிச்சிட்டு பயங்கரமா குடிச்சிட்டு வார்த்தை வார்த்தை ரொம்ப மோசமான வார்த்தை. ஒருத்தர் கேட்கிறார் அந்த வார்த்தைகளை, என்ன இவ்வளவு மோசமா பேசுறானா இவன் அப்படின்னு. அவன் என்ன பேசுறான்னு அவனுக்கு தெரியல, கண்டதெல்லாம் பேசுறான், எல்லாமே கெட்ட வார்த்தை. அந்த ஆளு ஒருத்தர் பார்த்துட்டு இருந்தவர், மது குடிச்சா இவ்வளவு மோசமாவா ஒரு மனுஷன் போயிடுவான், உண்மையாலுமே அல்லாஹ் படைச்ச பொருள்லையே மதுவோட மோசமா வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டே வந்தவர். அந்த காலத்துல நிறைய பேர் வித்தியாசமாவெல்லாம் கொஞ்சம் பேசுறது மிகைப்படுத்தி பேசுறப்ப இப்படி சொல்லிட்டார், மதுவை விட மோசமாக ஏதேனும் இருக்குமானால் என் மனைவி தலாக்குன்னார். மதுவை விட மோசமாக வேறு ஏதாவது ஒண்ணு உலகத்துல இருந்தா நான் அது மோசமா இருக்கிறதுக்கும் இவர் மனைவி தலாக்காக இருக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல சொல்லிட்டார். சொல்லிட்டுமே இப்படின்ட்டு பதறி மாலிக் இமாம்கிட்ட வந்துட்டார். மதினாவுல மஸ்ஜித் நபவியில மாலிக் இமாம் இருக்காங்க. சொன்னாரு, நான் வழியில ஒரு குடியாரனை பார்த்தேன், பேசுற பேச்சு பொறுத்துக்க முடியல, அவ்வளவு மோசமான கெட்ட வார்த்தை.
நான் அப்போ என்ன அறியாம என் வாயில இந்த வார்த்தை வந்துச்சு, மதுவை விட துனியால மோசமா வேற எதுவுமே இல்லை, அப்படி ஏதாவது இருந்தா என் மனைவி தலாக்கா போட்டோம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். மாலிக் இமாம் யோசிச்சு தான் எப்போ முடிவு சொல்லுவாங்க, நாளைக்கு பதில் சொல்றேன்னா. 3 நாள் இப்படியே நாளைக்கு நாளைக்கு நாங்க 3வது நாள் வந்தப்ப சொன்னாங்க, மாவஜத்து கிதாப் அல்லாஹி வலா ஃபில் ஹதீஸின் நபவி. மாலிக் இமாம் சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய வேதமெல்லாம் தேடி பார்த்தேன், நான் ரசூலுடைய ஹதீஸ் எல்லாம் தேடி பார்த்தேன், எந்த வகையிலையும் வட்டியை விட மது மேலே இல்லை, மது கீழே தான் இருக்குது. அதனால உன் மனைவியை நீ தலாக்கு விட்டு தான் ஆகணும். நீ சொல்றது மதுவை விட கூடுதலா வேற ஒண்ணும் இல்லைன்னு சொல்லியிருக்க, மதுவை விட கூடுதலாக வட்டி இருக்கிறது. ஏன்னா உலகத்துல எந்த பாவத்துக்கும் அல்லாஹ் எங்கூட போருக்கு வான்னு கூப்பிடல, வட்டிக்காரனை மட்டும்தான் கூப்பிட்டுருக்கான். வட்டி தொடர்புடையவங்களை கூப்பிட்டுருக்கிறதுனால நீ உன் மனைவியை பிரிந்துதான் ஆக வேண்டும் என்று அவர்கள் ஃபத்வா கொடுப்பார்கள். அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும் பல ஹதீசுகள், 36 விபச்சாரமும் ஒரு வட்டியும் சமம். அதனால வட்டி என்பது விபச்சாரத்துக்கு கீழே இல்லை, வட்டி என்பது மது குடிக்கிறதுக்கு கீழே இல்லை. நம்மள நிறைய பேர் இன்னைக்கு இது பரவல் ஆயிட்டதுனால நாமளா என்ன முடிவு பண்றோம்னா, விபச்சாரமெல்லாம் ரொம்ப பெருசு, மது குடிக்கிறதெல்லாம் ரொம்ப பெருசு, இந்த வட்டி பரவாயில்லைங்கிற மாதிரி நினைக்கிறோம். வட்டி உண்மையில் மதுவை விடவும் விபச்சாரத்தை விடவும் எல்லாவற்றையும் விட அதுதான் பெருசு. என்ன ரொம்ப பெரிய சம்பாரிச்சு கபருக்கு போறப்போ ஒண்ணும் கொண்டு போக போறதில்லை. கொஞ்சம் சுதாரிச்சோம்னா அதுல இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இன்னைக்கு உலகம் வட்டியை நோக்கி எல்லாத்தையும் வட்டியில ஈடுபடுத்துற மாதிரி அளவுக்கு பரிவர்த்தனைகள் போய் கொண்டிருக்கிறது. இது நல்லதும் அல்ல, ஆரோக்கியமானதும் அல்ல. எவ்வளவு தூரம் நம்மால் வட்டியிலிருந்து பாதுகாப்பா இருக்க முடியுமோ இருக்கணும் இல்ல. ஒருவேளை வட்டியிலிருந்து நீங்கள் நிறைய சேர்த்து வைத்திருந்தால் வட்டி காசு உங்களிடத்துல இருக்குமானால், கிதாபுகள்ல வருது, தவறி கூட நீங்க உங்க சந்ததிக்கு வச்சுட்டு போகாதீங்க. ஒண்ணு நீங்களே திண்டு அழிச்சிருங்க, அல்லது கொளுத்தி எரிச்சிருங்க, என்னமாவது பண்ணிருங்க. சந்ததிக்கு விட்டு விட்டு போனால் தலைமுறை தாண்டியும் வட்டியை அவர்களை நீ வந்து அந்த வட்டியை உருவாக்கியதாக, பின்தொடர செய்ததாக அதற்குள்ள பாவம் எல்லாம் வரும். அதனால தான் சொல்லுவாங்க, யார் வட்டி காசு வைத்திருந்தாலும் அவன் சம்பாரிச்சவன் இருக்கிறப்பவே அழிச்சு முடிக்கட்டும், வாரிசுகளுக்கு வட்டியை வைத்து விட்டு போக வேண்டாம். அவ்வளவு மோசமான விஷயத்துல நாம இன்னைக்கு இப்படி இருந்தா பரவாயில்ல, அப்படி இருந்தா பரவாயில்ல, இத்தனை பர்சன்ட் தானே, அதானே இதானேன்னு லேபிளை மாற்றி வட்டியை ஹலாலாக்கி விடாதீர்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இது போன்ற பெரும்பாவங்களில இருந்து அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாப்பானாக.
எல்லா காலத்திலேயும் இது போன்ற பாவங்களிலே நம்மை மட்டுமல்ல நம்முடைய சந்ததிகளும் செய்யாமல் பொருளாதாரத்தில் பரக்கத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய